பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் என்பவர் ஒரு தனித்துவமான ஒரு நபர். திருத்துவத்துல is a personality. பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியை கொடுக்கிறார். புரியுதுங்களா? பரிசுத்த ஆவி, பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் என்பவர் திருத்துவத்தில் ஒருவர். சரிங்களா? அவர் என்ன செய்கிறார்? நம்மை பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணுகிறார். ஸோ பரிசுத்த ஆவியானவர் எப்படி இருப்பாரு? அப்படியே ஜீசஸை ரிப்ளிகேட் பண்ணி இருப்பார். jesus எப்படியோ அதே மாதிரி தான் holyspirit இருப்பார். holyspirit எப்படி, jesus எப்படி, the same லைக்னஸ்ல தான் ஃபாதர் GOD இருப்பார். ஸோ சில அந்த மாற்றங்கள் இருக்குமே தவிர they are same in a personality. சரி, இப்போ பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான ஒரு ஈவு. ஆண்டவராகிய இயேசு சொல்லியிருக்காரு, இருக்கிறதுலையே பெஸ்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் ஹோலி ஸ்பிரிட்டை நமக்கு கொடுத்திருக்கிறார். சரிங்களா? ஆமா, சொல்லுவார், இரவும் பகலும் தன்னிடத்துல வேண்டிக் கொள்கிறவரிடத்திலே பரிசுத்த ஆவியானவரை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? பரிசுத்த ஆவியை கொடுக்கறதுங்கிறது அதிக நிச்சயம். ஏன் jesus வந்து அதை ஸ்ட்ராங்கா சொல்றாரு? ஏன்னா எந்த காரியமா இருந்தாலும் பலத்தினால செய்ய முடியாது, பராக்கிரமத்தினால செய்ய முடியாது. நம்ம அறிவும் ஞானமும் தேவனுக்கு முன்பாக அது தோற்று போய்விடும். சரிங்களா? தேவனுடைய ஞானமும் தேவனுடைய அறிவும் பெற்றுக்கொள்ள வேண்டும்னால் தேவனுடைய ஆவியை பெற்றவர்களா இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியை பெற்ற ஜனங்கள் தான் உலகத்தை அசைக்க முடியும். நீங்க ஆது நீங்க பழைய ஏற்பாட்டுல இருந்தே பாருங்களேன். பழைய ஏற்பாட்டுல யோசேப்பை பார்த்து என்ன சொல்றாரு பார்வோன்? இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட் ஃபில்டு பர்சனை நான் பார்த்ததே இல்லை, அவ்வளோ விஸ்டம் இவருக்குள்ள இருக்கு, நாங்கெல்லாம் பார்க்காததை இவர் பார்க்கிறாரு. சி, பரிசுத்தாவினாலே நிரப்பப்பட்ட ஒரு மனிதன் இந்த உலகம் பார்க்காதவைகளை அவங்கள் பார்ப்பாங்க. யோசேப்பு பார்த்தார்ல, இந்த உலகத்தினால அதை புரிஞ்சுக்க முடியல, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல, ராஜானால அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. But the person who was filled with the Holy Spirit, பரிசுத்தாவினாலே நிரம்பி இருந்த யோசேப்பு தெளிவாய் அந்த தரிசனங்களை புரிந்து கொண்டு, இதுதான் விஷயம், இவ்வளோ பெரிய பஞ்சம் வரப்போகிறது, இவ்வளோ பெரிய பிரச்சனை உலகத்துல வரப்போகுது, அதனால நம்ம தானியத்தை சேகரிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் முன்னாடியே பரிசுத்தாவியனோட லீடிங் கிடைத்து அதை ராஜாவின் இடத்துல சொன்ன பொழுது ராஜா அதை புரிந்து கொண்டு, ஓகே ரைட், இதுக்கு என்ன ஒர்க்கோ நீங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துட்டாங்க. ஸோ பரிசுத்த ஆவியானவர் நம்ம இடத்துல வரும்போது there will come a responsibility. ஆவியானவர் நம்மளை ஆப்ரேட் பண்ணி நம்மளை நடத்துறாருன்னா எங்க போனாலும் அங்கே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பா இருக்குங்க. புரியுதுங்களா? அதனாலதான் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு, பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வதில் நம் மிகுந்த கவனம் செலுத்துகிறவர்களா இருக்க வேண்டும். நான் ஊழியத்துல ஸ்டார்டிங்ல வந்த பொழுது ஒரு வாலிப தம்பி என்னிடத்தில் வந்து அவர் கேட்டாரு, அண்ணா, I want to be filled with the Holy Spirit, நான் பரிசுத்தாவினாலே நான் நிரப்பப்படணும்னு நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லி. அந்த தம்பியோடைய ஃபேமிலி எடுத்து பார்த்தோம்னா நிறைய தேவைகள் இருக்கிறது, நிறைய சூழ்நிலைகள் வந்து சாதகமாக இல்லை, சில பிரச்சனைகள் அவங்க வாழ்க்கையில அவங்க பிஸ்னஸ்லலாம் இருக்கு. பட் ஆனால் அந்த தம்பி ஆசைப்பட்டது, he want to receive the Holy Spirit, நான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் அவன் வாஞ்சித்தான். என்னுடைய பிரச்சனை மாற வேண்டும், என்னுடைய சூழ்நிலை மாற வேண்டும் என்பதை காட்டிலும் அவனுடைய முதல் எண்ணமும் முதல் ஆசையும் முதல் வாஞ்சையுமா என்னவா இருந்ததுன்னா, நான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் மிகுந்த ஆசையா இருந்தான். சரி, அப்படி ஆசையா இருக்கிற ஒரு பையனுக்கு நான் என்ன சொல்லியிருப்பேன் சொல்லுங்க? நீ வாப்பா அப்படின்னு சொல்லி நான் வர சொல்லி உட்கார்ந்து ஆவியானவருடைய கொடுத்த வசனங்களை எல்லாம் எடுத்து சொல்லி, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுல இருக்கிற காரியங்களை எடுத்து அந்த மகனிடத்தில் நிறைய பேசி உபவாசித்து தேவ சமூகத்திலே ஜெபித்தோம். We have fasted and we are praying. And we praying. நாங்க ஜெபித்தோம், ஜெபித்தோம், ஜெபித்தோம். ஆண்டவர் சமூகத்திலே கண்ணீரோடு கதறி ஜெபித்தோம். தேவனும் தன்னுடைய ஆவியை அனுப்பினார். அந்த மகனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். வல்லமையான ஒரு அபிஷேகம் புறப்பட்டு வந்துச்சு. அந்த மகன் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டான். அதனுடைய விளைவு எப்படி தெரியுமா? அவனுடைய ஜெப வாழ்க்கை மாறினது, அவனுடைய ஊழியம் ஆரம்பித்தது, அநேகருக்கு நற்செய்தி ஆரம் அறிவித்து அநேகரை கிறிஸ்துவுக்குள் நடத்த பழகினான். அதோடு கூட அவனுக்கு நல்ல வேலையும் கிடைச்சது. வேலை எங்க கிடைச்சது தெரியுமா? இஸ்ரேல் கண்ட்ரியில் இருக்கிற கம்பெனியில் கிடைச்சது. ஒரு பேராமெடிக்கல் கம்பெனி, இஸ்ரேல் இஸ்ரேலுடைய கம்பெனி, பெங்களூர் பிரான்ச்சில் வேலை கிடைச்சி அந்த கம்பெனியில் பிளேஸ் ஆகி உட்கார்ந்தார். சரி, நான் அதான் சொல்கிறேன், ஹோலி ஸ்பிரிட்னால நம்ம ஃபில் ஆகும்போது நமக்குள்ள நடக்கிற miracles கட்டுக்கடங்காது, அதை சொல்லி முடியாது. அவ்வளோ பெரிய miracles நடக்கும். அவர் நம்மள ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுப்பார். நமக்கு ஆவியானவர் வரும்போது சும்மா ஏதோ ஒரு சூப்பர் நேச்சுரலான ஒரு பவர் வந்து இறங்குது இல்லை, it has responsibilities. அப்போஸ்தலர்களுக்கு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்துல எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். Of course it was a supernatural experience. அவர்கள் எல்லாருக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவர் வல்லமையா இறங்கினார், மகிமையா இறங்கினார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. They experience the glory of God. அந்த மேல் வீட்டு அறையில் அவர்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது மைட்டி பிரசன்ஸ் ஆஃப் GOD. அவருடைய அவருடைய ஆவியானவர் அப்படியே ரஷ் பண்ணி உள்ள வந்து ஒவ்வொருவரையும் அக்கினிமயமா நிரப்பியிருக்கிறார். அதே மாதிரிதான் கொர்நேலியு வீட்லையும் இறங்கினார். அநேக இடங்கள்ல, அநேக கிராமங்கள்ல, சமாரியா கிராமங்கள்ல, யூதேயால, அவங்க எங்கெல்லாம் செல்லுகிறார்களோ அங்கெல்லாம் ஆவியானவர் அசைவாடினார். அப்போஸ்தலனாகிய தோமா இந்தியா வந்த பொழுது, தமிழ்நாடு தமிழ்நாட்டில இருந்து ஊழியம் செய்த பொழுதும் பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் கிரியை செய்தார். கேரளாவிலும் வல்லமையாய் கிரியை செய்தார் ஆவியானவர். எனவே அப்போஸ்தலர்கள் எங்கெல்லாம் நுழைந்தார்களோ அங்கெல்லாம் அவர்கள் எழும்பி பேசும் பொழுது ஆவியானவர் இறங்க ஆரம்பிச்சார். ஆவியானவர் பொறுத்த வரைக்கும் சில வேளைகள்ல நம்ம தொட்டு ஜெபிக்கணுங்கிறதெல்லாம் நான் பேச ஆரம்பிக்கும் பொழுதே, பேச பேசவே அவர் தன்னுடைய வேலையை ஆரம்பிப்பார். <laughs> We are just an instrument in the hands of God. ஊழியக்காரர்கள் கர்த்தருடைய கரங்களில் இருக்கிற ஒரு கருவியை தவிர அவர்கள் மூலமாக அபிஷேகம் புறப்பட்டு வருவதில்லை. அந்த கருவி எழும்பி நிற்கும் பொழுது தேவன் தன்னுடைய வல்லமை வெளிப்படுத்துகிறார். He will uh, show his glory to his peoples. எனவே நாம பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதில் அதிக வாஞ்சை உள்ளவர்களா இருந்தோமேனால் நம்ம பிரச்சனைகள் நிறைய இருக்கும். ஆனா I want to pray in the Holy Spirit, I want to pray in tongues. அந்நிய பாஷைகள் நான் நல்லா பேசணும், அந்நிய பாஷையில பேசி ரொம்ப நேரம் ஜெபிக்கணும். அது என்ன தா தா தாங்கிறாங்க, ரா கா காங்கிறாங்க, ஒன்றும் புரியலையே. சி, அந்நிய பாஷைங்கிறது அது பார்க்குற அப்படிதான் இருக்கும். ஆனால் நம்ம பேச பழக வேண்டும்.
சரி, எடுத்தோடனே குழந்தை வந்து நல்லா பாடுமா, நல்லா பேசுமா? குழந்தையுடைய மழலை வார்த்தைகள் எப்படி இருக்கும்? ஆ, கா, சா, மா அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் வளர வளரதான் வார்த்தைகள் தெளிவாகும், வார்த்தைகள் பிறழாமல் இருக்கும், வார்த்தைகள் தெளிவாக வரும். அதே போலதான் அந்நிய பாஷையும். தேவனுடைய ஆவியானவர் இறங்கும் பொழுது நூற்றுக்கு நூறு தெளிவான பாஷை வரும் என்பதல்ல. சில வேளைகளிலே குழந்தையை போல அந்நிய பாஷைகள் புறப்படும். அது நீங்கள் பேச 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 தெளிவா உங்களை ஆவியானவர் நடத்துகிறதை நீங்கள் உணர்வீர்கள். ரெண்டாவது என்னன்னா, அந்நிய பாஷையில பேசி நம்ம ஜெபிக்கிறதுனால நம்முடைய குணாதிசயங்கள்ல நிறைய மாற்றங்களை பார்ப்போம். அது நான் நிறைய டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நம்முடைய குணாதிசயங்கள் மாறுகிறதற்கு ஒரு அச்சாரம், ஒரு ஆணிவேர் அந்நிய பாஷை. When we countless number of times, எண்ணில் அடங்காத மணி நேரங்கள் நீங்கள் அந்நிய பாஷை பேசலாம். There is no limit for that. பேசிக்கொண்டே இருக்கலாம். பைபிள் வாசிச்சுட்டு பேசலாம், தனியாக ஜெபிக்கும் போது பேசலாம், நடக்கும்போது பேசலாம், வண்டி ட்ராவல் பண்ணும்போது பேசலாம், நீங்கள் பைபிள் வாசிச்சுக்கிட்டே பேசலாம், ஆராதிச்சுக்கிட்டு நடுவில் பேசலாம். We have to pray in the tongues. We have to pray in the tongues. It will transform your life. உங்களுடைய ஊழியத்தை, உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய வேலை ஸ்தலத்தை, உங்களுடைய பிஸ்னஸை எல்லாவற்றிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் ஆவியானவருடைய அசைவாடுதல் அங்கு இருக்க வேண்டும். அதுக்குன்னு அந்நிய பாஷை பேசினாதான் ஆவியானவர் அங்கே இருக்கார் அப்படிலாம் கிடையாது. We have to speak in tongues. ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசுகிறோம், சரிங்களா? ஆவியானவர் எப்பொழுதும் நம்ம கூட தான் இருப்பார். ஆவியானவர் கூட இருந்தாவே அந்நிய பாஷை வருங்கிறது கிடையாது. ஆவியானவர் என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறவர். பட் ஆனால் நம்ம டங்ஸ் பேசும்போது it's for the edification of saints. பரிசுத்தவான்கள் என்ன செய்வார்கள்? எடிஃபை ஆவார்கள், தங்களுக்குள்ள உருவாவார்கள் கிறிஸ்துவின் சாயலிலே, ஆண்டவருடைய மகிமையை காண்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே பரிசுத்தாவில நிரம்புவதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க, அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஜெபம் பண்ணுங்க, காத்திருங்க. தேவ சமூகத்துல பெரிய காரியங்கள் நடக்கிறதை பார்ப்பீர்கள். God bless you.